அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதிமூன்று காதற் சிறப்புரைத்தல். பாலொடு தேன்கலந் தற்றே பனிமொழி வாலெயிறு ஊறிய நீர். உடம்பொடு உயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. கருமணியில் பாவாய் நீ போதாய் யான் வீழும் திருநுதல்கு இல்லை இடம். வாழ்தல் உயிர்க்கு அண்ணல் ஆயிழை சாதல் அதற்கு அண்ணல் நீங்கும் இடத்து. உள்ளுவன்மன் யான் மறப்பின் மறப்பறியேன் உள்ளமர் கண்ணா கண்ணான் குண கண்ணாள் குணம். கண்ணுள்ளில் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதல் அவர். கண்ணுள்ளார் காதல் அவராகக் கண்ணும் மெழுதெம் கரப்பாக்கு அறிந்து. நெஞ்சத்தார் காதல் அவராகக் வெய்து உண்டல் வேப்பாக்கு அறிந்து அஞ்சுதும் வேப்பாக்கு அறிந்து. இமை இமைப்பின் இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்து உறைவல் உள்ளத்துள் என்றும் மிகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். நன்றி.